ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு அஷ்டரோகே சேங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இப்படி இருக்குன்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டும் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான் சுக்கர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார் அதற்கு பிறகு செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுல இருக்க சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில் கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் வந்து மீனத்திலையும் இருக்க இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் ரோஹிணி நட்சத்திரத்திலேருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் வருது அதனால் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுதுலேருந்தே ரொம்பவும் விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம் பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம் பௌர்ணமி யோகத்தில் வந்து அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணுன்றதை சொல்கிறோம் இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையும் பார்த்த இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சயர் ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேனுடைய பிறந்த நாள் யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வந்து வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர் அதாவது தீர்காயுஷ்மான் பவன் பதினாறு வயதிலிருந்து என்றும் என்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர் அதனால் மிருத்யுஞ்சய ஜெயந்தி அப்படின்றது பேர் மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி திரு ஆதிரை ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம் சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம் திருவாதிரைக்கு பார்த்த பொதுவாகவே திருவாதிரை வந்து இந்த இவா கன்னிப்ப பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சிவங்கிலாக இருக்கட்டும் அவெல்லாம் வந்து விரதம் இருப்பா தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்க வேணும் அப்படின்றதுக்காக திருவாதிரைக்கு முன்னாடி ஒம்பது நாளிலிருந்தே வந்து திருவம்பாவை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாள் திருவாதிரை வந்து ஃபுல்லாக வந்து அவ பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் வந்து செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள் இது வந்து திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம் இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இந்த வாரத்தில் வருது இந்த திருவாதிரையில் பார்த்த இல்லையானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவா இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும் நல்ல தொழிலமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது நான்காம் நாள் அதாவது ஹர சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாலாம் நாள் வருது அது வந்து இந்த வாரம் வந்து முப்பதாம் தேதி இன்றைக்கி ஹர சதுர்த்தி இதுவும் ரொம்ப பெரிய விசேஷம் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் ஹர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி விநாயகரை போய் ஒரு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தரம் தோப்பு கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம் சங்கடகர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பான் இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும் அவளுக்கு எல்லா விதமான எதிர்பொழியையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்த்தோம்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரைக்கும் துலாம் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசகம் சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் மாநிலம் பிரயாணம் வேண்டாம் எந்த ஒரு புதிய டேஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்திலிருந்தீர்கள் நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு போங்க நல்ல ஒரு ஏற்றம் வரும் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயிட்டுருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுத்துனா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் எனக்கு இது பண்ணுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு உண்டான டேட்டு டைமு பர்து ப்ளேஸ் ஆஃப் பர்து இதெல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு மால உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன் இப்போ ஒரு ஒரு ராசியாக இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் தனுசு மூலம் போராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் போயிருக்கார் பெரிய ஏற்றம் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் கொடுத்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா மூன்றாம் இடத்தில் சனி பகவான் முடிசூடாமன்னு சொல்வார் எப்போதுமே வந்து மூணு ஆறு பதினொன்றில் சனி பகவான் என்றால் பெரிய ஏற்றம் அதுவும் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ இப்பொழுதுலிருந்து ஒரு ஏற்றமான காலகட்டங்கள் ஆரம்பமாயிடும் இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே வந்து சூரியன் புதன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் இருக்குது புதனும் சுக் அதாவது இப்போ செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறது பெரிய ஏற்றம் ஏன்னா ஒன்று அஞ்சு பரிவர்த்தனை திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி இப்பொழுது ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சிறு சிறு கஷ்டங்களை கொடுப்பார் உடல்நலத்தில் சற்று பின்னடைவை கொடுப்பார் இருந்தாலும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மிகப்பெரிய தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தான்னா சுக்கர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இரண்டு ரெண்டாவது கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது நம்ம நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படும் திடீர் பணவரவு வரும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய காலகட்டாயம் ஏற்படும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க உடல் நலம் நல்லபடியாக முன்னேறக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் ராகு நாளில் இருக்கிறதுனால உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் பொழுது உங்களுடைய ராசிக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து சுக்கர பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம் அதனால் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வரலாம் அங்கே இருக்கார் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நிச்சயமாக கடன் எல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு பத்து பத்தரை மணி வரலாம் இருக்கார் அதற்கு பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறார் சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகையில் இருக்கிறதுனால யோகம் இருக்குது பௌர்ணமி யோகத்தின் மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னா எட்டாம் அதிபதி எட்டுக்கு பன்னெண்டுன்னும் போது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பணவரம் வரும் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் அது தவிர பால் சம்பந்தமான வியாபாரம் அது தவிர இந்த இது இந்த ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கு அந்த அனாலிட்டிக்கல் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அரித்மெட்டிக் டியூஷன்ஸ் இந்த மாதிரியான இது பண்ணுறவாடுகாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கோ கோல்ட் ஸ்மித் அவாளுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு இந்த ப்ரொஃபஸர்ஸு இந்த இது பிஹெச்டி பேப்பர்ஸ் ப்ரெசண்ட் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி கார்த்தால வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து கார்த்தால் ஒரு அஞ்சரை மணி வருடமும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா சந்திராஷ்டிரம காலம் புதுசாக எதுவும் முயற்சி பண்ணாதீங்க தேவையில்லாமல் யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்காதீங்க அது வந்து நல்லது கிடையாது அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் முடியும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திரபகவான் போகிறார் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகும்போது குருவின் பார்வையில் இருக்கார் சூரியனோடய வீட்டில் சந்திரன் இருக்கிறதும் குருவின் பார்வையில் சூரியன் இருக்கிறதும் சந்திரன் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு சின்ன ப்ரமோஷனாக வரும் வேலையில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அபிவிருத்தி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் நீங்கள் வந்து இந்த வாரத்தில் கண்டிப்பாக சுசீந்திரம் கோவிலுக்கு போய்ட்டு வாங்க ஆஞ்சநேயர் போய் சேவிச்சுட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக வந்து ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்